ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரதுருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி பதினைந்தாம் நாள் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வளர்பிறை. இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஒன்று மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி திதி. இன்று மதியம் ரெண்டு நாற்பத்தி ஏழு மணி வரை சதயம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று மணி வரை விருத்தி, பின்பு இரவு பதினொன்று முப்பது மணி வரை துருவம், பின்பு வியாகாதம் நாமயோகம். இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஒன்று மணி வரை கரசை, பின்பு மாலை மூணு ஐம்பத்தி ஐந்து மணி வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்று காலை ஆறு மணி வரை சித்த யோகம், பின்பு மர் மதியம் ரெண்டு நாற்பத்தி ஏழு மணி வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகமாகும். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மதியம் ரெண்டு நாற்பத்தி ஏழு மணி வரை பூசம், பின்பு ஆயில்ய நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று மதியம் ரெண்டு இருபத்தி எட்டு வரை உயிரற்றவை, பின்பு முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் புகழ் பெறுவீர்கள். ரிஷபம் இன்பம் அதிகரிக்கும். மிதுனம் உதவிகள் கிடைக்கும். கடகம் பொறுமை தேவைப்படும். சிம்மம் பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கன்னி ஏமாற்றம் உருவாகும். துலாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். விருச்சிகம் சோதனை உண்டாகும். தனுசு அலைச்சல்கள் ஏற்படும். மகரம் மேன்மை உண்டாகும். கும்பம் சுபம் உண்டாகும். மீனம் நன்மை ஏற்படும். இன்றைய தின சிறப்புகள். இன்று ஏகாதசி திதி. ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். இன்று பழைய கணக்குகளை முடிப்பதற்கு அபிஷேகம் செய்வதற்கும் இன்று நல்ல நாளாகும். குருமார்களை சந்திக்க இன்று உகந்த நாளாகும். கால்நடை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். இன்று மனதைரியம் அதிகரிக்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய வேண்டும். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். மேலும் ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். எண் கணிதம் வாஸ்து முறையிலும் ஜாதகம் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிட கருத்தரங்களில் புதிய மாணவர்கள் பேசுவதற்கும் வாய்ப்புகள் வழங்கப்படும். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.